ஜோதிடத்தகவல் #astrologypost. குரு *ஜாதகத்தில் குரு. மேஷத்தில் குரு நின்ற ஜாதகன் சுய ஒழுக்கம் சுய கட்டுப்பாடு சுயமரியாதை தன்மானமுள்ளவன் இழுக்குகளை தேடாதவன். ரிஷபத்தில் குரு நின்ற ஜாதகன் வாக்கில் பேச்சில் தனது வருமானம் தேடும் நிலைகளில் நேர்மையும் நாணயத்தையும் என்றும் நிலையாக கடைப்பிடிப்பவன். மிதுனத்தில் குரு நின்ற ஜாதகன் தனது முயற்சிகளில் என்றும் எப்போதும் நேர்மை நேர்வழியையே கடைப்பிடிப்பவன். கடகத்தில் குரு நின்ற ஜாதகன் தன் சுகமே பெரிதென நினைக்காத தன்னலமற்றவன். பிறர்களுக்காக தன் சுகங்களையும் விட்டுக் கொடுப்பவன் 100% பிறர் நம்பிக்கைக்கு உரியவன். சிம்மத்தில் குரு நின்ற ஜாதகன் தனது புத்தியில் என்றும் நேர்மை நியாயம் நிரம்பியவன் தெய்வ நம்பிக்கை உள்ளவன் பிழைகள் செய்யத் தெரியாதவன். கன்னியில் குரு நின்ற ஜாதகன் தனது சேவைகளில் நேர்மை உள்ளவன் குறுக்கு புத்தி இல்லாதவன் மன்னிக்கும் சுபாவம் உள்ளவன். துலாமில் குரு நின்ற ஜாதகன் தனது நட்புகளில் என்றுமே நேர்மை நியாயமான வழிகளில் இருப்பவன் துரோகத்துக்கு இடம் கொடாதவன் நம்பிக்கையானவன். விருச்சிகத்தில் குரு நின்ற ஜாதகன் தனது குலப்பெருமையை காத்து நிற்பவன் சுற்றுப்புற மேன்மையை அறிந்தவன் நல்ல பெயர் மட்டுமே எடுக்கத் தெரிந்தவன். தனுசில் குரு நின்ற ஜாதகன் மிகுந்த தர்ம நெறி முறைகளை கடைப்பிடிப்பவன் அதர்மங்களுக்கு துணை போகாதவன் நேர்மை நாணயமுள்ளவன். மகரத்தில் குரு நின்ற ஜாதகன் தனது உழைப்பில் நேர்மையுள்ளவன் செய்யும் பணிகளில் பணிவுள்ளவன் பதவிகளிலும் பவிசுகாட்டாதவன் இரக்கம் காட்டுபவன். கும்பத்தில் குரு நின்ற ஜாதகன் ஆசைகளற்றவன் அப்பழுக்கற்றவன் பிறர் பொருள் நாடாதவன். மீனத்தில் குரு நின்ற ஜாதகன் பற்றுகள் இல்லாதவன் அனைவருக்கும் சமமானவன் நல்லவற்றிற்கு நல்ல சுபச் செலவு செய்பவன் நல்ல சுகமுள்ளவன். ஸ்ரீமத் கந்தநாதன் சகாயம்.